ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிற்கு பின்பு ஜான்சி கோட்டையை மீட்டெடுக்க ஜான்சி ராணி லட்சுமிபாய் போராடினார். அவருக்கு வேலுநாச்சியாரின் குயிலி எப்படி படைத்தலைவியாக இருந்தாரோ அதை போன்று ஜான்சி ராணி லட்சுமிபாயினுடைய படைத்தளபதிதான் இதோ நம்முன் காண இருக்கும் இந்த ஜல்காரிபாய்.
இருந்து ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு அடிமைப்பட்டு கிடந்த நம் இந்திய நாட்டில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பல கிளர்ச்சிகள் நடந்தன. நமது நாட்டின் விடுதலைக்காக பலர் தம் உயிரையே அர்ப்பணித்தார்கள். அதில் பலரின் பெயர் மறக்கப்பட்டது, மறைக்கப்பட்டது. அவர்களில் ஒருவர்தான் ஜல்காரிபாய். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுகளில் ஜான்சி நகரில் வாழ்ந்து மறைந்த ஜல்காரிபாய் இந்திய விடுதலை போராட்டத்தின் தீரமிகு வீராங்கனையான கதை ஒரு தியாக வரலாறு ஆகும். இவர் ஜான்சி ராணி லட்சுமிபாயின் முன்னணி வீராங்கனையாகவும் திகழ்ந்தார். ஜல்காரிபாயின் வீரதீர செயல்களையும் நாட்டுப்பற்று உணர்வையும் மண்மனம் மாறாமல் இதோ உங்கள் முன் படைக்கிறோம்.
ஜல்காரியின் அறிமுகம்.
श्रीकृष्ण गोविन्द हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेवा। श्रीकृष्ण गोविन्द हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेवा।
பெண்கள் குல பேரரசி, ஜான்சியின் மகாராணி, பேஷ்வாக்களின் பேரரசி, இம்மண்ணை காக்க வந்த மாதர் குலதேவி பல்லாள் வரா வரா வரா.
வாருங்கள் மகாராணியாரே, உங்களை வணங்குகிறேன். டெல்லியின் விலை உயர்ந்த ரத்தின கற்களாலும் லாகூரின் வைரங்களாலும் செய்த மாலை டெல்லி பேர்ஷுவா அனுப்பி வைத்துள்ளார்.
பலே, சிறப்பு! ஆயினும் எதற்கு இந்த பரிசுகள் எல்லாம்? இவை எனக்கு நிறைந்தே உள்ளதே. உண்மையில் ஜான்சியின் நெல்மணிகளும் சீறியோடும் நதிகளும் ஒற்றுமையுடன் வாழும் எம் மக்களுமே என் சொத்து.
சிறப்பு. உங்களைப் போலவே, உங்கள் கையில் உள்ள வாளைப் போலவே உங்கள் நாக்கும் கூர்மையானது. ராணியாரே, ஆங்கிலேயர் படையை வென்றதற்கு வாழ்த்துக்கள். இங்கு வாருங்கள், செந்தூரமிட்டுக் கொள்ளுங்கள்.
நன்றி காஷிபாய். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். கோட்டை காவலர்களே, எனக்கு வழிவிடுங்கள். நான் எம் ராணி லட்சுமிபாயை பார்க்க வேண்டும். நகருங்கள்.
நீ யார்? இங்கு எதற்காக வந்தாய்? பச்சை நிற உடையணிந்த பெண்ணே, உன்னை இந்த அரண்மனை ஏற்காது.
ஏன் எனக்கு வழி இல்லை? உன்னை யார் ஏற்கச் சொன்னார்? உங்கள் கையில் இடும் மருதாணியின் நிறம் பச்சை, உங்கள் தேவியின் ரவிக்கை பச்சை, ஏன் பாரத தேசமாம் தேசம் பச்சை. தற்பொழுது என் உடையின் நிறம் பிழையா அல்லது எம் வருகை பிழையா? விடுங்கள் என்னை உள்ளே. உம்
யார் அவள்? என்னை போன்ற குரல், துணிச்சல், கர்வத்துடன் பேசுகிறாளே. திறந்து விடுங்கள் கோட்டை வாயிலை, வரச் சொல்லுங்கள் அவளை. அவள் குரல் என் காதுகளில் ஆணி வந்து குத்துவது போல் உள்ளது.
ராணியாரே, அன்று கிளர்ச்சியில் உங்களைப் போலவே வேடமிட்டு வந்த எதிராளியை திசை திருப்பியது இவளே. இவள் குரல் எனக்கு பரிச்சயமான குரலே.
வணங்குகிறேன் மகாராணி. இந்த குரலுக்கு சொந்தக்காரி ஜல்காரிபாய். இவள் நம் ஊரின் ஒதுக்கப்பட்ட இடத்தைச் சேர்ந்தவள். மேலும் உங்கள் பெண்கள் படையில் சேர காத்திருப்பவளும் ஆவாள். வணங்குகிறேன் மகாராணியாரே. உங்களை பார்த்ததில் மனமகிழ்கிறேன். நான் என் சிறு வயது முதலேயே உங்களால் கவரப்பட்டு தற்பொழுது நானும் உங்கள் பெண்கள் படையில் இணைய ஆசை கொள்கிறேன்.
உம் உன் கண்களில் நம் நாட்டிற்கான வீரம் தெரிகிறது. உன் பேச்சும் உன் நடையும் என்னை நான் பார்ப்பது போல் இருக்கிறது. அன்று என்னை காப்பாற்றியதற்கு நன்றி. சொல், என்ன பரிசு வேண்டும் உனக்கு?
இல்லை இல்லை, உங்கள் சிரம் உயிர் உள்ளவரை பூமியில் விட விட மாட்டேன். என்னை புரிந்து கொண்டமைக்கு நன்றி ராணியாரே.
பலே, சிறப்பு. உன் ரத்தத்தை இந்த பூமிக்கு சமர்ப்பிப்பாயா?
நிச்சயமாக. நான் ஜான்சியின் எல்லை பகுதியைச் சார்ந்தவள் என்பதால் என்னை பலர் உங்கள் படையில் சேர விடாமல் தடுத்தனர். ஆனால் என் ரத்தம் மட்டுமல்ல, என் உயிரும் என் இறுதி மூச்சும் கூட ஜான்சிக்கே. ஜெய் பாரத மாதா, வாழ்க பாரதம்.
காட்சி இரண்டு. கேப்டன் கார்டன் அறிமுகம்.
ஓய் படையாளிகளே, என் அடிமையான இந்த ஜான்சி நகர மக்கள் மீதும் அந்த திமிரு பிடித்த லட்சுமி பாயும் கொலை செய்து நாட்டை கைப்பற்றாமல் எனக்கு உறக்கம் இல்லை.
ஓகே கேப்டன், நீங்கள் சொல்வது போலவே ஆகட்டும்.
நான் உன்னை விட மாட்டேன் ஜான்சி ராணி. என்னிடம் போட்டி போட உனக்கு வலிமை இருக்காது.
உங்ககிட்ட போட்டி போட்டு யாரால ஜெயிக்க முடியும் கேப்டன்?
காட்சி மூன்று. ஆங்கிலேய படையெடுப்பு, போர் பிரகடனம் இடுதல்.
சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன் மகாராணியாரே. இந்த ஆங்கிலேயன் கார்டன் நம் நாட்டின் மீது அவசர போர் பிரகடனம் செய்துள்ளான். இதோ அவன் அனுப்பிய கடிதம்.
என்ன கூறுகிறீர்கள்? அவன் மூடன் என்பதை நான் அவன் தலையை வெட்டி உறுதி செய்கிறேன். ஜல்காரி, கூறு, நம்மிடம் எத்தனை போர்ப்படைகள் உள்ளது?
ஐம்பதாயிரம் படை வீரர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குதிரைப்படை, காலாட்படை, யானை மற்றும் சேனைப்படை இணைந்து போர் தளவாடங்களுடன் தயாராக உள்ளது.
மகாராணியாரே, தயாராகுங்கள் போருக்கு. நாங்களும் உங்களுடனே.
சிறப்பு. வெற்றி நமதே காஷிபாய். அந்த மகா காளியை வேண்டி என் நெற்றியில் வெற்றி திலகமிடு.
இதோ மகாராணி. ஜெய் காளி.
ஐயோ, என்ன செய்து விட்டாய் காஷிபாய்?
என்னை மன்னியுங்கள் தேவி, யாம் அறியாமல் செய்தது. அச்சம் வேண்டாம்.
இதையெல்லாம் நினைத்து அஞ்சாமல் வாருங்கள். நம் தேசத்தின் உயிரும் நம் பிள்ளைகளின் உயிரும் காப்பாற்ற களம் இறங்குவோம். கூறுங்கள், ஜெய் ஹிந்த், வாழ்க ஜான்சி ராணி. காட்சி நான்கு. ஆங்கிலேயருக்கும் லட்சுமிக்கும் போர் வெடித்தது.
வடக்கே இருந்து கிழக்கே வரை பரந்து இருக்கும் ஜான்சியின் மக்களே, இதோ ஒரு அறிவிப்பு. ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை அழிக்க காத்திருக்கிறார்கள். உடனே தயாராகட்டும், நம் ராணியுடன் சேர்ந்து போர் புரிய.
அடே வெள்ளையனே, நீ என்னை கொல்ல முடியாது. நானும் எம் மக்களும் உன்னை விட பல மடங்கு வலிமை வாய்ந்தவர்கள்.
ஹோ ஹோ ஹோ, உன்னை விட மாட்டேன் அரக்கியே.
இந்த போரில் ஜான்சியின் படைகள் எல்லாம் ஆங்கிலேயர்களால் அழிக்கப்பட்டது. ஜல்காரிபாயோ ஆங்கிலேயர்களை வெட்டி குவித்தார். ஆனாலும்.
என் இறுதி மூச்சு உள்ளவரை போராடுவேன். உம் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் காடன்.
என்னை நீ நெருங்க முடியாது. இதோ பாரத மாதா, என் உயிர் உனக்கே, என்னை ஏற்றுக்கொள்.
அடே மூடனே, உன்னை விட மாட்டேன் நான். மகாராணியாரே, இல்லை இல்லை, உங்களுக்கு இறப்பு என்றுமே இல்லை. ஐயோ, என் இரும்பு போன்று இருந்த மலை போன்று சீறி இருந்த என் ராணியாரை கீழே வீழ்த்து விட்டாயே.
நான் என்ன செய்வேன்? உங்களுக்கு வாக்கு கொடுத்தது போன்று உங்கள் சிரம் இந்த மண்ணை தொடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதே போல செய்துவிடச் செய்தீர்களே. ராணியாரே, உங்களுக்கு இறப்பு இல்லை, எழுந்திருங்கள்.
ஐயோ ராணியாரே, உங்கள் உயிர் போவதில்லை.
அறிவு கெட்ட ஆங்கிலேயனே, முதலில் எங்கள் நாட்டில் இணைந்து பிறகு முகலாய பேரரசையும் மயக்கி உன் வலையில் வீழ்த்தினாயே. இப்பொழுது எம் ராணியை கொன்று விட்டாயடா பாவி. உன்னை விட மாட்டேன். உன் உயிர் என் கையாலே போக வேண்டும். நான் உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன். ஜெய் காளி. இதோ என் வாள் உன்னை கொல்லட்டும்.
ஜான்சி ராணியின் மறைவிற்கு பின் ஊர் மக்களால் ஜல்காரி கொண்டாடப்பட்டாள். அடுத்த ராணி லட்சுமிபாயாகவே அனைவரும் அவளை பார்த்தனர். காஷிபாயின் புதல்வனுக்கு பெயர் சூட்டும் விழா.
வாருங்கள் ஜல்காரி, எங்களையும் நம் ஜான்சியையும் காப்பாற்றிய நீங்களே இனி ஜான்சியின் மகாராணி. வாழ்க ராணி, வளர்க ஜான்சியின் புகழ்.
வாருங்கள் ஜல்காரி. போரில் என் கணவனையும் என் ராணியையும் இழந்துவிட்டேன். ஆனால் நீங்கள் என்னை காப்பாற்றியதை விட என் புதல்வனை காப்பாற்றியதில் மனம் ஆறுதல் ஆகிறேன். உங்களால் காப்பாற்றப்பட்ட என் புதல்வனுக்கு பெயர் சூட்டுங்கள் ஜல்காரி.
கவலை கொள்ளாதே காஷி, நாம் எப்பொழுதும் பிரிவது இல்லை. நான் உன் புதல்வனுக்கு சுந்தரர் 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 என பெயர் சூட்டுகிறேன். வாழ்வீச்சிலும் படையெடுப்புகளிலும் இவன் வெற்றியையே காண்பானாக. இன்று முதல் உன் புதல்வன், அதாவது நம் ஜான்சியின் புதல்வன் சுந்தரர் என அழைக்கப்படுவான். இன்று முதல் உறுதியான ஒரு சபதமிடுகிறேன். இனி நான் நம் நாட்டை எந்த எதிரிகளும் நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்வேன். எம் ராணி இந்த மண்ணை காத்த தேவி ஜான்சி ராணியின் வழியில் சென்று நம் ஜான்சியை நான் மென்மேலும் பெருமையடையச் செய்வேன். இந்த நாடு என் நாடு, கூறுங்கள், இது நம் நாடு. ஜெய் பாரதம், வாழ்க ஜான்சி, வாழ்க பாரத மாதா.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
துச்சமாக வெண்ணி நம்மை தூறு செய்த போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
பிச்சை வாங்கியுண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும்,
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதினும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.